உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, அபூ சலமா ரலியல்லாஹு தஆலா, கணவன் மனைவி எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ரெண்டு பேரும் ரொம்ப பெரிய முன்னுதாரணம், ரொம்ப பெரிய முன்னுதாரணம். உம்மு சலமா ரலியல்லாஹுடைய வாழ்க்கை வரலாற்றை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய சில நாட்களுக்கு நாம் பேசுவோம். இங்கே செய்தி மட்டும் சொல்லுகிறேன் பாருங்கள். உம்மு சலமா ரலியல்லாஹுடைய கணவர் அபூ சலமா இறந்து போயிட்டாரு. இறந்து போனா தாங்க முடியல அந்த அம்மாவுக்கு, கடுமையான இழப்பு. என்னதான் ஆனாலும் ஒரு துணைவி அல்லது ஒரு கணவர் இறந்து போகுதல் என்பது எவ்வளவு பெரிய வேதனை. அந்த இழப்பு, அந்த பிரிவை உள்ளபடியே எவ்வளவு பெரிய வார்த்தைகளை கொண்டு ஆறுதல் சொன்னாலும் அதற்கு அந்த ஆறுதலுக்கு அது சத்தியமாக நிச்சயமாக அது ஈடு இணையாக ஆகாது. அந்த அம்மாவுக்கு கணவர் இறந்துட்டார், நிறைய பிள்ளைங்க வேற இருக்கிறாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு ஒரே ஒரு ஹதீஸ் மட்டும் ஞாபகம் வந்துச்சு. என்ன ஹதீஸ்? மாமின் முஸ்லிமின் துசீபுஹு முசீபா ஃபயகூலு மா அமரல்லாஹு பிஹி இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வக்லிஃப்னி கைரம் மின்ஹா. அபூ சலமா சொல்லி கொடுத்திருந்தார், உலகத்தில் யாருக்கு எந்த சோதனை ஏற்பட்டாலும் இந்த ஹதீஸிலே இந்த பயானிலிருந்து ஒரு செய்தியாக நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள். உலகத்தில் யாருக்கு எந்த சோதனை ஏற்பட்டாலும், எந்த கஷ்டம் ஏற்பட்டாலும், என்ன பெரிய இழப்பு ஏற்பட்டாலும், அது தொழிலில் ஏற்படக்கூடிய இழப்பாகட்டும், குடும்பத்தில் ஏற்படக்கூடிய இழப்பாகட்டும், உடல் சுகவீனத்தில் ஏற்படக்கூடிய இழப்பாகட்டும், எந்த இழப்பு ஏற்பட்டாலும் அவர் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், இன்னா லில்லாஹ் சொல்லிட்டு ஒரு துவா சொல்றார். முக்கியமான துவா இது. அல்லாஹும்ம அஜிர்னி ஃபீ முஸீபத்தி வக்லிஃப்னி கைரம் மின்ஹா. யா அல்லாஹ், எனக்கு இந்த சோதனையில் நீ தான் எனக்கு இதுக்குரிய பகரத்தை கொடுக்கணும், நீ தான் இதற்குரிய நன்மையை தரணும். நான் என்ன இழந்திருக்கணும் இந்த இழப்பை விட சிறந்ததை நீ எனக்கு தரணும். நான் என்ன இழந்திருக்கிறனோ இந்த இழப்பை விட சிறந்த பகரத்தை எனக்கு நீ தர வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன செய்வான் தெரியுமா? இல்லா ஹலஃபஹுல்லாஹு ஹைரம் மின்ஹா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யார் நம்பிக்கையோடு இன்னா லில்லாஹ் சொல்லி இந்த துவா ஓதுனாங்களோ அவர் இழந்தது எவ்வளோ பெரிய விஷயமானாலும் சரிதான், அல்லாஹ் அதற்கு பகரத்தை கொடுத்துருவான். பகரம்னா சிறந்த பகரத்தை கொடுப்பான். ஏன்னா இது கிடைக்கிறது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து கிடைக்குது. சிறந்த பகரத்தை அல்லாஹ் கொடுப்பான். இந்த அம்மாவுக்கு இந்த ஹதீஸ் ஞாபகம் வந்துச்சு, உடனே ஓதுனாங்க. என்ன ஓதுனாங்க? இன்னா லில்லாஹ் ஓதி இந்த துவா ஓதுனாங்க. ஓதிட்டு அந்த அம்மா சொன்னாங்க, ஐயுல் முஸ்லிமீன ஹைரும் மின் நபி சலமா. அபூ சலமாவை விட முஸ்லீம்களில் யார் எனக்கு ஹைரா வருவா? எவ்வளோ பெரிய கணவன் எனக்கு அவர், எவ்வளவு பாசம், எவ்வளவு பிரியம், எவ்வளவு அந்யூன்யம் எனக்கும் அவருக்கும். அபூ சலமாவை விட சிறந்த கணவன் எனக்கு கிடைப்பாரா? இருந்தாலும் ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, நம்ம வீட்டுக்காரர் சொல்லி கொடுத்துருக்காரு, நபி சொல்லி கொடுத்தாங்க, எனவே ஓதுகிறேன் என்று ஓதினார்கள். அல்லாஹ் எவ்வளோ பெரிய கிஃப்டை கொடுத்தான் தெரியுமா? ரசூலின் வார்த்தையின் மீது பிரியம் பட்டு நம்பிக்கை வைத்து அந்த பெண்மணி ஓதியதினாலே அல்லாஹ் ரசூலுல்லாவையே கணவனாக கொடுத்தான்.
நபியவே கணவனாக கொடுத்தாங்க. உம்மு சலமா ரலியல்லாஹு உம்மஹாத்துல் முஃமினீன்ல கட்டுப்பட்டவங்க. ரசூலுல்லாஹ் நிக்கா செஞ்சுக்கிட்டாங்க. அந்த அம்மாவை நிக்கா செய்து கொண்டார்கள். அவங்களுடைய குடும்பத்தை, அவங்களுடைய பிள்ளைகளை ரசூலுல்லாஹ் பராமரிச்சாங்க. வரலாற்று வருகிறது. எதற்கு சொல்கிறேன் என்றால், பெண்களின் பிரியம் நாயகத்தின் மீது எந்த அளவுக்கு இருந்திருக்கிறது, இளைஞர்கள் எவ்வளவு நேசித்தார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுடைய போக்கே நமக்கு புரியல, வித்தியாசமா இருக்கிறான். அவனுடைய பேச்சு, அவனுடைய நடவடிக்கையே விதவிதமா இருக்குது. ரொம்ப கேஷுவலாக சொல்ல, அஜரத் நேற்றுலாம் நான் ரொம்ப சீக்கிரமாக தூங்கிட்டேன். எத்தனை மணிக்கு தூங்கினேன்? 2 மணிக்கெலாம் தூங்கிட்டேங்கிறான். 2 மணிங்கிறது அவனுக்கு ரொம்ப சீக்கிரமாக தெரியுது. ஒரு காலம் இருந்தது இஷாவுக்கு பிறகு வீட்டிலே உறக்கம் சத்தம் கேட்கும். ஆனால் இன்னைக்கு அது ஃபஜருக்கு பிறகாக மாறி இருக்கிறது. நீண்ட நேர தூக்கம், ஃபஜர் இல்லாத தூங்குற தூக்கம் ஆகிவிட்டது. இரவிலே நீண்ட நேரம் விழிப்பு இல்லையா? இது ஒரு புறம் என்றால், இளைஞர்களினுடைய ஆடை, அவர்களுடைய நடவடிக்கை, அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் பெரிய பயத்தை ஏற்படுத்துகிறது. எந்த மாதிரியான போங்கில் போகிறார்களோ, எதிர்காலத்தை இவர்கள் எப்படி சந்திப்பார்களோ, சவால்களை எப்படி எதிர்கொள்வார்களோ என்ற அச்சமும் பயமும் பெற்றோர்கள் மனதை போட்டு உலுக்கிக் கொண்டிருக்கிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்தை அந்த இளைஞர்களின் உள்ளத்திலே கொடுத்து விட்டால், அன்பு சகோதரர்களே, நீங்கள் நம்புங்கள், 100% அவர்கள் பாதுகாக்கப்படுவார்கள். நாயகத்தின் பிரியம் இல்லாமல் எதையும் நாம் பெற்றுவிட முடியாது, எதையும் நாம் பாதுகாத்து தடுத்து விடவும் முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் பிரியப்பட்டாங்க. எந்த அளவுக்கு பிரியப்பட்டாங்க? ஒரு சஹாபி இருந்தால் அவருக்கு பெயர் அப்துல்லா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப பிரியம். எப்படி அப்படின்னா, ஹதீஸிலே வருகிறது, ஒரு நாள் அவர் கடவீதியில் இருந்தாராம். மார்க்கெட்டில் நிற்கும் போது ஒரு நல்ல நிறைய துணி பண்டலோட ஒரு வியாபாரி வர்றாரு. அவர் நிறைய துணி அப்படி எடுத்து போட்டு பார்த்துட்டு, இது நல்லா இருக்க, இதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னாரு. சரி எடுத்துக்கங்க, இதுக்கு இவ்வளோ காசு தர்றேன் தர்றேன், முதல்ல வியாபாரத்தெல்லாம் முடிங்கன்னார் அவர். இந்த அப்துல்லா எல்லாம் முடிஞ்சிச்சு, காசு கொடுங்க, நான் ஊருக்கு போகணும், காசு தானே வேணும், வாங்க என் கூட அப்படின்னு சொல்லி காலை அந்த ட்ரெஸ்ஸை தூக்கி கையில் வச்சுட்டு விறுவிறுன்னு கூட்டு போகிறாரு. நேராக மஸ்ஜித் நபவிக்கு போனார். ரசூலுல்லாவுடைய வீட்டில் போய் சத்தம் கொடுக்காரு, அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், நான் அப்துல்லா வந்திருக்கிறேன். ரசூலுல்லாஹ் வெளியே வந்தாங்க. என்ன வாப்பான்னு கேட்டாங்க. இந்த மாதிரி மார்க்கெட்டுக்கு போனேன், இந்த ட்ரெஸ்ஸு உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குன்னு தோணுச்சு, இதை நீங்கள் வச்சுக்கங்களேன் அப்படின்னாரு. ஒரு வெள்ளந்தியான மனிதர், கள்ளங்கபடம் இல்லாத பால் வெள்ளை மனம் அவருக்கு. இது வச்சுக்கங்க யார் சொல்ல, நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபாக்கள், வாலிபர்களாகட்டும், சுற்றி இருந்த பெரியவர்களாகட்டும், அப்ப ஒவ்வொரு விதத்தில் வந்து ஒவ்வொரு ஆங்கிள் அவங்கள பார்த்து ரசிச்சிருக்காங்க சஹாபாக்களை. இதை போட்டால் நீங்கள் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் நபியே அப்படின்னு சொன்னாங்களாம். ரசூலா சரி நான் வாங்கிக்கிறேன். சரி எவ்வளவு காசு? காசுலாம் கொடுத்தாச்சா? இல்லை கொடுக்கல. ஏன் கொடுக்காம என்கிட்ட கொண்டு வந்தா நீங்கள் தான் தரணும் காசு அப்படின்னா அவரு.
அன்பளிப்பு தானே இது, அன்பளிப்பு தானே இது, அன்பளிப்பு தான். உங்களுக்கு வாங்கி தரணும் எனக்கு பிரியம், ஆனால் காசுலாம் என்கிட்ட கிடையாது. காசு கொடுத்து வாங்குற அளவுக்குலாம் என்கிட்ட வசதி இல்லை நபியே, நீங்கள் தான் கொடுக்கணும். நாங்கள் ரசூலுல்லாஹ் வாங்கி வச்சுட்டு சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்குள்ளே போனாங்க. காசு எடுத்து அவர் கையில் கொடுத்தாங்க. வரலாற்றில் எழுதுறாங்க, இந்த தோழருக்கு ஒரு சின்ன தவறான பழக்கம் இருந்தது. எப்போவாவது எங்கேயாவது போனால் கொஞ்சம் சுருபு குடித்து விடுவார், கொஞ்சம் மது குடித்து விடுவார். சில நேரங்களில் அது குடித்திருக்கிறார் என்பதற்காக வேண்டி அடியும் வாங்கியிருக்கிறார், தண்டனையும் பெற்றிருக்கிறார். ஒரு நாள் இப்படி தான் எங்கேயோ போனவர் குடிச்சிட்டு வந்துட்டார், கொஞ்சோண்டு உள்ள ஊத்திக்கிட்டாரு. சஹாபாக்கள் கூப்பிட்டு மஸ்ஜித் நபவியிலே அடித்தார்கள். தண்டனை கொடுக்கும் பொழுது ஒரு சஹாபி சொன்னார், அல்லாஹும் மல் அன்ஹு, அல்லாஹ் உன்னை சபிக்கட்டுமாக, அல்லாஹ்வுடைய கோபமும் சாபமும் உன் மீது உண்டாகட்டுமாக. என்ன இப்படி அங்கங்க போனா எதையாவது ஊத்திட்டு வந்துடுற, எத்தனை தடவை தான் உனக்கு தண்டனை கொடுக்கிறது அப்படின்ற மாதிரி அந்த சஹாபி திட்டும் பொழுது ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை கடந்து போகும் பொழுது சொன்னார்கள், லா தல் அன்ஹு, அவரை சபிக்காதீர்கள், அவரின் மீது நீங்கள் சபிக்கிறான வார்த்தையை நீங்கள் சொல்ல வேண்டாம். காரணம், இன்னி ஆலமு அன்னஹு யுஹிப்புல்லாஹ வ ரசூலா, எனக்கு தெரியும் அவர் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் அதிகமாக நேசிக்கிறார். நான் உறுதியாக நம்புறேன் இவர்கிட்ட இந்த பழக்கம் நிச்சயமா மாறும், அந்த நேசம் அவரை மாற்றும், அந்த பிரியம் இவரை சத்தியம் மாற்றும், எனக்கு தெரியும், நீங்கள் சபிக்காதீர்கள் என்று ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களிடத்திலே சொன்னதாக வரலாற்று குறிப்பிருக்கிறது. இப்ப அன்பு சகோதரர்களை, இளைஞர்களின் நேசம். ரபீஅத் இப்னு மாலிக்கில் கஅபி ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வுக்கு ராத்திரி பகலாக இருந்து வேலை செய்தவர், ஊழியம் செய்தவர், ஹித்மாத்துகள் செய்தவர். ரசூலுல்லாஹ் ஒரு நாள் எப்போதுமே ராத்திரி பள்ளிவாசல்லே கிடப்பார். தஹஜ்ஜத்துக்கு எழுந்து ரசூலுல்லாஹ் வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அதெல்லாம் செஞ்சு கொடுப்பார். இப்படி போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் கேட்டாங்க, என்ன ரபியா இங்கே இருந்தால் என்ன அர்த்தம், நிக்காலாம் முடிச்சுக்க வேண்டாமா? முடிக்கணும்னு பிரிய இருக்கு நபியே, ஆனால் நிக்கா முடிச்சிட்டோம்னா ராத்திரி நேரத்தில் உங்களுக்கான தேவைகளை, வெளியே வந்தால் உங்களுக்கான பணிவிடைகள்லாம் யார் செய்யறது? அல்லாஹ் இருக்கிறான், நீங்கள் நிக்கா செஞ்சீங்க, நிக்காஹ் செய்வது என்னுடைய வழிமுறை, நிக்காகை விட்டு திரும்பி வாழுதல் கூடாது, நிக்கா செஞ்சுங்கன்னா நிக்கா செஞ்சுக்கிட்டாரு. நிக்கா செஞ்சு முடிஞ்சு முத நாள் மனைவியோடு இன்பமாக இருக்க வேண்டிய அந்த சமயத்திலே திடீர்னு என்ன நினைச்சாரோ தெரியல, எந்திரிச்சாரு, குளிச்சாரு, வேக வேகமாக பள்ளிக்கு வந்துட்டார். ரசூலுல்லாவுடைய வீட்டு வாசல்ல இருந்து இப்படி குத்த வச்சு உட்காந்துக்கிட்டார். ரசூலுல்லாஹ் தஹஜ்ஜத்துக்கு எழுந்தாங்க, வெளியே வந்தாங்க. பார்த்தா புது மாப்பிள்ளை ரபியா வெளியே உட்காந்துருக்காரு. என்ன ரபியா இந்த நாளில் இங்கே வந்து உட்காந்துருக்கீங்க? நபியே, என்னுடைய மனைவியோடு என்னுடைய புது பெண்ணோடு நான் இன்பமாகத்தான் இருந்து கொண்டிருந்தேன். தனிமையில் இருக்கும் பொழுது எனக்கு ஒரு எண்ணம், நீங்கள் இரவில் வெளியே வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு தேவை ஏற்பட்டு அதை செய்து கொடுக்க ஆள் இல்லை என்றால் என்ன செய்வது என்ற எண்ணம் எனக்குள்ளே வந்தது. அதற்கு மேலே என் தனிமை எனக்கு இருப்பு கொள்ளவில்லை, என் மனைவியோடு இருக்கும் அந்த இன்பமும் கூட எனக்கு இன்பமாக தெரியவில்லை, ஓடி வந்துட்டேன் நான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவருடைய உயர்ந்தமான முஹப்பத்தை பார்த்து சொன்னாங்க, இஸ்அல் யா ரபீஆ, ரபியாவே, உனக்கு என்ன வேண்டுமோ கேளுங்கள், உங்களுக்காக நான் துவா செய்கிறேன், என்ன வேணுமோ கேளுங்கன்னா. எனக்கு ஒரு நாள் டைம் வேணும்னாங்க, உங்கள்கிட்ட கேட்கணும், முக்கியமான செய்தியை கேட்டணும், எனக்கு ஒரு நாள் டைம் கொடுங்கன்னாங்க, எடுத்துக்கங்கன்னாங்க. மறுநாள் வந்து ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, இஸ்அல் யா ரபியா, உங்களுக்கு தேவைப்பட்டதை கேளுங்க, அல்லாஹ்விடத்தில் கேட்டு வாங்கி தருகிறேன். அதற்கு ரபியா ரலியல்லாஹு ஒரு அருமையான செய்தி கேட்டாங்க. வச்சுக்கோங்க, ஒரு கற்பனை, நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது என்ன கேட்டிருப்போம்? அங்கிட்டு இங்கிட்டு வேற ஏதாவது உலகாதாய விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், நம்முடைய முன்னேற்றம் சார்ந்த விஷயங்கள், வேற ஏதாவது எக்ஸட்ரா எக்ஸட்ரா ஏதோ கேட்டிருப்போம். ஆனால் ஹசரத்து ரபி அத்பின் மாலிக்கில் காபி ரலியல்லாஹு கேட்டார்கள், முராஃபகத்தக ஃபில் ஜன்னா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் திருத்தூதர்களே, இந்த உலகத்தில் உங்களை நாங்கள் எப்படி பார்க்கிறோமோ இதே போன்று சொர்க்கத்திலும் உங்களுக்கு பக்கத்திலே இருக்க வேண்டும். இங்க உங்களுக்கு நாங்க பணிவிடை செய்யற மாதிரி சொர்க்கத்திலையும் வந்து பணிவிடை செய்யணும், உங்க பக்கத்துல நாங்க இருக்கணும். நீங்க அதுக்கு எனக்கு அல்லாஹ்விடத்திலே துவா செய்து அந்த பாக்கியத்தை வாங்கி தாருங்கள். ஹஜ்ரத் ரபியாவிடத்திலே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அஇன்னி அலா தாலிக பி கஸ்ரத்தி சுஜூத், நிச்சயம் நீங்கள் கேட்டது கிடைக்கும், ஆனா எனக்கு அதற்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும், ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நீங்க செஞ்சு கொடுக்கணும். இது ரபியாவுக்கு மட்டும் இல்லை பெண்மக்களே, உங்களுக்கும் எனக்குமான செய்தி இது, உங்களுக்கும் எனக்குமான செய்தி. அவசர யுகத்தில் வாழ்ந்து வருகிறோம். காலை விடிவதும் தெரிவதில்லை, பொழுது சாய்வதும் தெரியவில்லை, ஓட்டங்களுக்கு மத்தியிலே ஓடிக்கொண்டிருக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொல்கிறார்கள், சொர்க்கம் உங்களுக்கு வேண்டுமென்றால் இதை நீங்கள் யோசியுங்கள், இதை பின்பற்றுங்கள். ஐன்னி அலா தாலிக பி கஸ்ரத்தி சுஜூத், அதிகமான நஃபிலான வணக்கங்களில் கவனம் செலுத்துங்க நாங்கள் ரசூலுல்லாஹ். ஃபரது கடமை செய்தாக வேண்டும், செய்யவில்லை என்றால் அல்லாஹ் கேட்பான், அவனிடத்திலே பனிஷ்மெண்ட் கிடைக்கும், தண்டனை கிடைக்கும். சுன்னத்து நபிகள் செய்து காண்பித்தது, நபிகள் செய்ய சொன்னது, செய்வதன் மூலமாக உயர்ந்த அந்தஸ்து நமக்கு கிடைக்கும். ஆனால் நஃபில் இருக்கிறதே அல்லாஹுவோடு நெருங்குவதற்குரிய வாய்ப்பு கிடைக்கும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயர்தரமான முஹப்பத்தை பெறுவதற்கு அந்த நஃபிலான வணக்கங்கள் காரணமாக இருக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க ரபியாவுக்கு, உங்களுக்கு சொர்க்கத்தில் என்னோடு இருக்க வேண்டுமா? ஐன்னி அலா தாலிக பி கஸ்ரத்தி சுஜூத், அதிகமான நஃபிலான வணக்க வழிபாட்டில் ஈடுபடுங்க, அதன் மூலமா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு நாங்க ரசூலுல்லாஹ். ஹதீஸினுடைய அறிவிப்பாளர் சொல்றாங்க, ரபியா ரலியல்லாஹு அந்த ஹதீஸை எப்போ கேட்டாங்களோ அன்னையிலிருந்து நாங்கள் 3 இடத்துல மட்டும்தான் அவரை பார்ப்போம். அந்த 3 தாண்டி வேற எங்கேயுமே இருக்க மாட்டார். ஒன்று அவர் குடும்பத்தில் இருப்பார், ஏதாவது தேவைன்னா குடும்பத்தில் இருப்பார். 2 நபியோடு இருப்பார். இந்த 2 இடத்துல இல்லைன்னா மூணாவது பள்ளியாசலில் தொழுதுட்டு இருப்பார்.
தேவையில்லாமல் சுத்தி கொண்டிருப்பது அல்லது தேவையில்லாத இடங்களில் நிற்பது, ஊர் வம்பு பேசுவது, தேவையற்ற விஷயங்களிலே பங்கெடுப்பது, ஒருவனை வம்புக்கு இழுப்பது, ஒருவனுடைய தன்மானத்தை சுரண்டுவது, எதையுமே செய்ய மாட்டார். ஒன்று வீட்டின் குடும்ப தேவைகள் நிற்பார், இல்லை என்றால் நபியோடு இருப்பார். இது ரெண்டும் இல்லை என்றால் பள்ளிவாசலிலே சுஜூதிலே இருப்பார், அல்லாவிடத்திலே நஃபிலான வணக்கங்களிலே இருப்பார் என்று ஹசரத் சஹாபாக்கள் ரபீஅத் இப்னு மாலிக்கில் கஅபி ரலியல்லாஹு பற்றி சொல்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, இளைஞர்களின் பிரியம் நபிகளின் மீது எப்படி இருந்தது, பெரியவர்களின் நேசம், வயதிலே மூத்தவர்கள் எப்படி இருந்தார்கள், ரசூலுல்லாவை எந்த மாதிரி நேசித்தார்கள் பெரியவர்கள், ரசூலுல்லாவோடு வாழ்க்கையில் ஒட்டி உறவாடியவர்கள் இரண்டு நபித்தோழர்கள் நமக்கு தெரியும். அல்லாஹ் அவங்கள சேர்த்தே வச்சுட்டான், வாழ்க்கையிலையும் சேர்த்து வச்சான், வாழ்ந்த பிறகும் சேர்த்தே வைத்து விட்டான். சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, சையதுனா உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு. எங்க போனாலும் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நானும் அபூபக்கரும் உமரும், நானும் அபூபக்கரும் உமரும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உஹது மலைக்கு மேலே ஏறும் பொழுது சொன்னாங்க, அந்த உஹது மலை கொஞ்சம் அப்படியே குலுங்கியது. என்ன உஹத் ஆட்டமா ஆடுற, உன் மேலே யார் நிக்கா தெரியுமா? இன்ன அலைக்க நபியுன் வ சித்தீகுன் வ ஷஹீதானி, உனக்கு மேலே ஒரு நபி நிற்கிறேன், சித்தீக் நிற்கிறார், ரெண்டு ஷஹீதுகள் நிற்கிறாங்க. ரெண்டு ஷஹீதுகள்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, ரெண்டு பேருமே ஷஹீதாக்கப்பட்டாங்க. ஷஹீதுடைய அந்தஸ்தை அவர்கள் பெற்றார்கள். ரசூலுல்லாஹ் சொன்ன எங்க சொன்னாலும் இந்த ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து சேர்த்து சொல்லுவாங்க. ரெண்டு பேருடைய பாசம் எவ்வளவு தெரியுமா பெருமானார் மீது? உமர் ரலியல்லாஹுடைய வரலாற்றில் ஒரு செய்தி இருக்குது. யுத்த களத்துக்கு போய் விட்டு வர்றாங்க எல்லாரும். வந்த உடனே கனிமத் பொருட்கள் பங்கிட்டு கொடுக்கப்படுது. அந்த யுத்தத்தில் உமர் ரலியல்லாஹுடைய மகன் அப்துல்லா பின் உமரும் கலந்துக்கிட்டாரு. அதே போல ஜெயித் ரலியல்லாஹுடைய மகன் உசாமாவும் கலந்துக்கிட்டாங்க. உசாமத்து பின் ஜெயித் ரலியல்லாஹு எல்லாத்துக்கும் பங்கு வச்சு கொடுத்தாங்க ரசூலுல்லாஹ். உசாமாவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொடுத்தாங்க, அப்துல்லாவுக்கு, அதாவது தான் மகன் அப்துல்லாவுக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுத்தாங்க, ஒரு பங்கு கம்மியாக கொடுத்தாங்க. நீங்கள் பார்க்குறதெல்லாம் பார்த்தா இது இயற்கைக்கு மாற்றமாக இருக்குதே. இயல்பு பொதுவாக மனிதனுடைய சிந்தனை தனக்கும் தன்னுடைய குடும்பத்துக்கும் கொஞ்சம் முதல்ல சேஃப்டி பண்ணிட்டு அடுத்துதான் மற்ற யோசனை இல்லையா? இங்கே உமரது எல்லாம் அப்படி நேர் மாற்றமா உசாமாவுக்கு கொஞ்சம் கூட கொடுக்குறாங்க, அப்துல்லாவுக்கு கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறாங்க. புள்ள தானே கேட்டார் வாப்பாட்ட, என்ன வாப்பா இது? அத்தா, நானும் அவரும் ஒரே மாதிரி போர்க்களத்தில் பங்கு கொண்டோம், ரெண்டு பேருமே சம அளவிலே போரிட்டு இருக்கிறோம். அவர் எந்த போரெல்லாம் பங்கெடுத்துக்காரோ அதெல்லாம் நானும் பங்கெடுத்திருக்கிறேன். அதில் என்ன இதில் என்ன பாரபட்சம்? அவருக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கனிமத்து, எனக்கு கொஞ்சம் கம்மி.
ஹதரத் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இங்கதான் நமக்கும் சஹாபாக்களுக்கும் வேறுபாடை பார்க்கிறோம். ஹதரத் உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அன்பு மகனே அப்துல்லாவே, பாகுபாடு பார்க்க வேண்டும் என்பதெல்லாம் என்னுடைய நோக்கம் அல்ல. உன்னுடைய தகப்பன் உமரை விட உசாமாவுடைய தகப்பனார் ஜெயிதை ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். உன்னுடைய தகப்பனார் உமரை விட உசாமாவுடைய தகப்பனார் ஜெயிதை ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். என் மகன் அப்துல்லா உன்னை விட ஜெயிதின் மகன் உசாமாவை ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்கும். ரசூலுல்லாவுக்கு பிடிக்கும் என்பதனால எனக்கும் பிடிக்கும், நபிக்கு பிடிக்கும் என்பதனால எனக்கும் பிடிக்கும். நபிக்கு பிடித்தது, எனவே என்னுடைய மகனை விட நபிக்கு பிடித்த ஒருவருடைய பிள்ளைக்கு நான் கூடுதலாக கொடுப்பதிலே பெருமைப்படுகிறேன், அதை கொண்டு ஆசுவாசம் அடைகிறேன் என்றார்கள் சையதுனா உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு. எவ்வளவு பெரிய நேசம்! இதெல்லாம் சாத்தியப்படுமா இன்னைக்குள்ள காலகட்டத்தில்? ரசூலுல்லாவின் மீது 100% அடியாழத்திலிருந்து கல்வினுடைய அந்த கீழ்ப்பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த முஹப்பத் தான் இப்படியெல்லாம் செய்ய வைக்கும். சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே தன்னுடைய தந்தையை கூட்டு வராங்க. அபூ குஹாஃபா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு கூட்டு வராங்க. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஏன் வயசானவங்களை கூட்டு வரீங்க, நான் சொன்னா வந்திருப்பேன். இல்லை நபியே, அவங்க தான் வரணும். ஈமானை தேடி வந்திருக்கிறார், அவர் இஸ்லாத்தை தேடி வந்திருக்கிறார், நீங்கள் கலிமா சொல்லிக் கொடுங்கள். அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கணும்னு ஆசைப்படுறார். ஹதரத் சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ குஹாஃபாவிற்கு கலிமா சொல்லிக் கொடுத்தார்கள். வயது முதிர்ந்த காலத்திலே தாடியெல்லாம் நரைத்து விட்டது. நல்ல வயதில் பெரியவர், மூத்தவர் அபூபக்கர் ரலியல்லாஹுடைய தகப்பனார் அபூ குஹாஃபா இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்றாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பொழுதிலே ஹதரத் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு தேம்பி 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 அழறாங்க. அபூபக்கர் நாயகம் அப்படியே தேம்பி தேம்பி அழறாங்க. ரசூலுல்லாஹ் பார்க்குறாங்க, என்ன அபூபக்கர், என்ன அழுகை இது? உங்க அத்தா அபூ குஹாஃபா இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாரு, இது நாள் வரை இஸ்லாத்திற்கு எதிரணியிலே இருந்தார், பல்வேறு விதமான இடைஞ்சல்களை கொடுத்தார், நீங்கள் செய்யக்கூடிய பல காரியங்களுக்கு முட்டுக்கட்டையாக கூட இருந்திருக்கிறார். இன்னைக்கு அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாரு, எவ்வளவு பெரிய பாக்கியம், இதை நினைச்சு சந்தோஷமெல்லாம் படணும். ஏன் நீங்க அழுகுறீங்க அபூபக்கர்னு கேட்டாங்க. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதரத் சையதுனா சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு உயிரோடு உறவாடியவர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. ரசூலுல்லாவை வெளிரங்கத்தில் நேசிக்கவில்லை, நாயகத்தின் இரத்தத்தோடும் சதையோடும் சேர்ந்து கலந்தவர் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு. சொன்னாங்க, நபி இடத்தில் அழுது கொண்டே சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் ஒரு காட்சியை நினைத்து பார்க்கிறேன்.
நீங்க அபூ தாலிபின் மீது அதிகப்படியான பிரியம் வச்சிருந்தீங்க. அபூ தாலிபும் உங்கள் மீது அதிகமாக பிரியம் வைத்திருந்தார். அபூ தாலிப் யார்? ரசூலுல்லாஹ் வாப்ப கூட பிறந்தவர், அப்துல்லா ரலியல்லாஹுவோடு ஒட்டி பிறந்தவர், கூட பிறந்தவர், சகோதரர், நாயகத்திற்கு சச்சா. நீங்க அவங்க மேல ரொம்ப பிரியம் வச்சிருந்தீங்க. உங்களை அவர் வளர்த்தாரு, ஆளாக்குனாரு, பல்வேறு கட்டத்திலே உங்களுக்கு உதவியாக இருந்தார். அவருடைய சக்கராத்துடைய ஹாலத்திலே நீங்கள் வந்து கேட்டீர்கள், நாயகமே கலிமா சொல்லுங்க, அல்லாஹ்விடத்திலே உயர்ந்த அந்தஸ்தை நீங்கள் பெறுவீர்கள் என்று சொன்னீங்க. உங்களுக்கு பிரியம், உங்களுடைய சச்சா கலிமா சொல்லணும்னு உங்களுக்கு பிரியம், நீங்க சொன்னீங்க. ஆனா அவர் மறுத்துட்டார். இல்லை, என்னுடைய கூட்டம் எல்லாம் என்னை கோழை என்று சொல்லிவிடும், மௌத்துக்கு பயந்து அவர் தன்னுடைய மூதாதையர்கள் மதத்திலிருந்து பின்னே வந்து விட்டார் என்று சொல்லிவிடும். அல்லாஹ்வும் சொல்லிவிட்டான், இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாகின்னல்லாஹ யஹ்தி மன் யஷா. அல்லாஹ்வின் திருத்தூதர்களே, ஹிதாயத் என்கின்ற நேரான வழியில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். நீங்க வழிகாட்டலாம், வழியை சொல்லிக் கொடுக்கலாம், அதிலே கொண்டு வந்து சேர்க்கிற பொறுப்பை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே நபியே, அவங்களுக்கு வாய்ப்பு இல்லைன்னா விட்டுருங்க அப்படின்ற மாதிரி ஒரு சாடை மாடையாக அல்லாஹ்வும் சொல்லிவிட்டான். அந்த நேரத்தில் அபூ தாலிபு கலிமா சொல்லியிருந்தா உங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம் கிடைச்சிருக்கும். உங்களுக்கு கிடைக்காத ஒரு சந்தோஷம் எங்க அப்பா கலிமா சொன்னதுனால எனக்கு அல்லாஹ் தந்திருக்கிறானே, இதை நினைச்சு வருத்தப்படுறேன் நான். எவ்வளோ உயர்தரமான முகப்பத் இது. அன்னைக்கு உங்களுக்கு அபூ தாலிபு கலிமா சொல்லியிருந்தா எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி கிடைச்சிரும் எனக்கு தெரியும். நான் கூட இருந்தவன், உங்களோட பார்த்தவன் நான் அந்த நிகழ்ச்சியை. ஆனா அவர் மறுத்து விட்டார். இன்னைக்கு எங்க அப்பாவை கூட்டி வந்து அவர் ஏற்றுக்கொண்டார், எனக்கு அந்த மகிழ்ச்சி கிடைக்கிறது, உங்களுக்கு அது கிடைக்கவில்லையே நாயகமே என்று ஹதரத் சையதனா சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய முஹப்பத்தை வெளிப்படுத்திய காட்சியை பார்க்கிறோம். அன்பு சகோதரர்களே, பெரியவர்களுடைய முஹப்பத், சிறியவர்களின் முஹப்பத், பெண்களின் முஹப்பத், இளைஞர்களின் முஹப்பத், வயதிலே மூத்தவர்களின் முஹப்பத், கவிஞர்களின் முஹப்பத் ரசூலுல்லாஹ் மீது எப்படி எல்லாம் இருந்தது, எப்படி எப்படி எல்லாம் ரசூலுல்லாவை புகழ்ந்து கவி பாடினார்கள், நாயகத்தின் புகழை எப்படியெல்லாம் சஹாபாக்கள் படித்தார்கள். சையதுனா ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, ரஅய்துல் ஹிலால வ வஜ்ஹல் ஹபீபி ஹாதா முகீபுன் வ ஹாதா ஹலருன் லைஸல் முகீபு கமன் கத் ஹலர். அதாவது சையதுனா ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு சொல்றாங்க, இதோ சந்திரன் தெரிகிறது, இதோ நாயகத்தின் திருமுகம் தெரிகிறது. இந்த சந்திரன் இருக்கிறதே இது கூட மறைந்து விடும், ஆனால் நாயகத்தின் திருமுகம் மறையாது.
மறைந்து போவதை விட மறையாத அழகல்லவோ பெரிய அழகு. பெருமானாரின் பேரழகை ஹஜ்ரத் சையதுனா ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு வர்ணிக்கிறார்கள். பெருமானின் மீது இருந்த முஹப்பத்தின் காரணமாகத்தான் ஹஸ்ஸான் ரலியல்லாஹு அன்ஹு பல சமயங்களிலே கவி பாடியிருக்கிறார்கள். ஐயதகல்லாஹு பிரூஹில் குதுஸ், அல்லாஹ் உங்களை ரூஹுல் குதுஸ் ஜிப்ரையிலை கொண்டு அல்லாஹ் உங்களை பலப்படுத்துவானாக என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்காக வேண்டி துஆ செய்திருக்கிறார்கள். எனவே அன்பு சகோதரர்களே, இப்படி பலதரப்பட்ட மக்கள், எல்லா தரப்பு மக்களும் நாயகத்தின் மீது அன்பை, காதலை, முஹப்பத்தை தங்களுடைய சக்திக்கு மீறி, நான் ஆரம்பத்தில் சொன்னேனே, உயிரை விட மேலாக பெருமானாரை நேசித்தார்கள். அந்த நேசம்தான் உள்ளபடியே உலகத்திலும் அவர்களை கரை சேர்க்கும், நாளை மறுமையிலும் கரை சேர்க்கும் என்பதை நம்பினார்கள். அந்த முஹப்பத்தை பெறுவதற்குத்தான் அன்பு பெருமக்களே நாயகத்தை பற்றி பேசுகிற மஜ்லிஸ் உலகெங்கிலும் நடக்கிறது. ரபியுல் அவ்வல் மாதம் வந்துவிட்டால் உலகெங்கிலும் வாழக்கூடிய மக்கள் நபியை பற்றி பேசுகிறார்கள், நபி புகழ் பாடுகிறார்கள், பெருமானார் மீது ஸலவாத்து சொல்கிறார்கள். அதன் மூலம் தங்களுடைய முஹப்பத்தை வெளியே காட்டுகிறார்கள். இது யாருக்கு பிடிக்கும்? நபியின் முஹப்பத் உள்ளபடியே உள்ளத்தில் உள்ளவர்களுக்கு இது பிடிக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். யாருக்கு இது பிடிக்காது என்றால் பெருமானாரின் முஹப்பத்தை உள்ளத்தில் ஏந்த மறுப்பவர்களுக்கு பிடிக்காது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக, விளங்கக்கூடிய ஆற்றலை தருவானாக, அனைத்து விதமான முசீபத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆங்காரமுடன் வரும் நோயும், ஔஷதமில்லா மாநோயும், ஏங்கித் திணறும் மரண நோய், ஈழ இழப்பு நீரடைப்பு, 4440 நோய்களும் நாங்கள் காணாதோடிடச் செய் நல்வழி காட்டும் ரஹ்மானே என்று பல்லாக்கு தம்பி அவுலியா சொன்னதை போன்று அனைத்து விதமான முசீபத்துகள், நோய் நொடிகள், நொம்பலங்களை விட்டு அல்லாஹ் நாம் யாவரையும் காப்பாற்றி அருள் புரிவானாக. திடீரென்று வரக்கூடிய முசீபத்துகள், மரணங்கள், விபத்துகள், பேரிழப்புகள், பெரும் இடர்கள், தொற்று நோய்கள், தொடர் நோய்கள் அனைத்தையும் விட்டு அல்லாஹ் நம் யாவரையும் காத்து ரட்சிப்பானாக. இது போன்ற மஜ்லிஸுகள் தொடர்ந்து கியாமத்து வரை நடப்பதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அதற்கு நம்மையும் ஏதோ ஒரு வகையிலே அல்லாஹ் காரணமாக்குவானாக. ஆமீன் ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.